எப்போ அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு நீங்கள் உங்கள் பொருளாதாரத்தை முடக்குகிறீர்களோ, உங்களுடைய அன்பை முடக்குகிறீர்களோ, அன்பு இருந்தால் தானே பொருளாதாரம் கொடுப்பீங்க. எங்கெங்கேயோ சொல்ல, நான் சொல்றது விடுதலை பண்ணப்பட்ட இடத்துல சொல்கிறேன். எங்கெங்கேயோ கொடுக்கக்கூடாதுன்றதுக்கான காரணம் என்னென்னா, அதில் நிறைய ஆபத்துக்கள் இருக்கிறது. கொடுக்கறதுனால எல்லாம் இவருக்கே கொடுக்கணும்னு சொல்கிறாருன்னு சொல்ல வந்தாலும் பரவாயில்ல, நம்ம தான் வந்துட்டோமே பப்ளிக் லைஃபுக்கு, யார் என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் சத்தியம் ஒண்டி கரெக்டாக போய் சேரணும். ஆமாம், இது வந்து நெசம். இது போய் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவனை இழந்துட்டாங்க. முதல்ல யாக்கோபு சொன்னதை யாக்கோபு மட்டும், ஏய் இவன் இடத்துல விசேஷம் இருக்கிறது, இவன் வேறே ஆவி தரித்தவன் அப்படி இப்படி சொல்லியாவது இருந்தானா கூட தகப்பன் கூட இருக்காங்க. தகப்பனே கடிந்து கொள்றப்போ இந்த சொப்பனக்காரன் சொல்லி இவங்க பட்ட பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுக்கு கொலை பண்ற அளவுக்கு போயிட்டானுங்க. சரி, மூத்த ஒரு ஆவிக்குரிய மனுஷன், சரி ஏதோ சொல்றான், எதுவுமே தெரியல. ஏன்னா யாக்கோபுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த வித போராட்டமும் கிடையாது. அவன் எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி, அதாவது உலகத்தோடு ஒத்த வேஷம்னு சொல்லலாம். யாக்கோபுக்கு இருபது வருஷம் அந்த ராகேலுடைய அழகுக்காகவே அந்த வீட்டில் இருந்துட்டான். அவனுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணு, உன்னால தானே உன் அக்காலை கட்டினேன், அந்த மாதிரியும் இருக்கும். சரி, ராகேலுக்கும் யாக்கோபுக்கும் ரொம்ப ஃபிட்டாக இருந்துச்சு. கடைசியில் ராகேல் இறந்து போச்சு, இல்லைன்னு சொல்ல. இந்த மாதிரி இவருக்கு ஒரு ஒரு அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்குது யாக்கோபுக்கு. பத்தாவதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட எழுப்புனா கொஞ்சம் நிவாரணத்துக்கு அது பார்த்தா அதையும் வானானியாச்சு. அவன் இறந்தவனும் அழுதான், இல்லைன்னு சொல்ல. இருக்கிற போட்டு இறந்தவனும் அழுது என்ன பிரயோஜனம்? ஆனால் இறக்கல, சொல்கிறேன். ஆள் இருக்கிற வரைக்கும் அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமையோ, அந்த ஊழியக்காரனோ, அல்லது அந்த ஸ்தானாதிபதியோ, அந்த தீர்க்கதரிசி ஆசாரனோ அவனுடைய அருமை சம்மந்தப்பட்ட ஜனங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. நோய்வாய்ப்பட்டாவனா அபிஷேகம் பண்ணப்பட்ட கூப்பிடுங்க, பேய் வந்துச்சுன்னா நடக்க முடியாது, படுத்த படுக்கை ஆகிட்டாவனா கூப்பிட சொல்லுவாங்க. அப்போ ஞாபகம் வரும். ஃபேஸ்புக்கிலேருந்து போய் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு என்னென்னமோ நெட்ஒர்க்கெல்லாம் போட்டு அவங்க கரெக்டாக லைனில் வந்துடுவாங்க. எப்படி அதில் வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் எந்த விதமான ஒரு தொடர்பும் இருக்காது. சரி, ஏதோ அந்த டைம்லேயாவது வராங்களே, அதுலேருந்து புதுப்பிப்பாங்கன்னு பார்த்தா மறுபடியும் இது பழைய குருடி கதவு துரடி மாதிரி ஆகிடும். வேலை முடிச்சோன்னு போயினே இருப்பான், அவங்க பாட்டுக்கு போயினே இருப்பாங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு. எங்கே சபைக்கு போகிறோன்னு. அப்போ அப்போ எங்கே போச்சு உன் சபை? சரி, என்றாவது மனம் திரும்புவார்கள். இது கடைசியில் பார்த்தா தட்டுக்கு சாப்பாட்டுக்கே பிரச்சனை ஆயிடுச்சு. தேசமே வ வறுமைக்குள்ளே போயிடுச்சு. அங்கே தேசம் செழிக்க ஆரம்பிச்சு. அபிஷேகத்துக்கு பண்ணவனை ஏற்றுக்கொண்டான் பார்வோன்.
சிறைச்சாலை இடை அதெல்லாம் பரவாயில்ல, அவனை முதல்ல அந்த கைதிகளுடைய கோலத்திலேருந்து, கைதிகளின் கோலம்னா சவரெல்லாம் பண்ணுறார் யோசேப். தாடி வச்சிருக்கலாம் கொச்சிக்காதீங்க, வேதம் சொல்கிறது சொல்கிறேன். எல்லாம் நல்லா முகசவரெல்லாம் பண்ணி ராஜ்ய சபையில் ராஜாவுக்கு முன்பு நல்ல வஸ்திரம் உடுத்தி போய் நிற்கிறார். தீர்க்கதரிசனம் பறக்குது, பார்வோன் குளிர்து. தேவனை அறியாத மனுஷன் தீர்க்க தரிசனம் ஏற்றுக்கொள்கிறான், தீர்க்க தரிசனத்தை ஏற்றுக்கொள்கிறான், தேவ ஆவியை ஏற்றுக்கொள்கிறான். என்ன, யோசேப்பை உயர்த்துகிறான், கனப்படுத்துகிறான், திருமணம் செய்து வைக்கிறான், யோசேப்போடு உட்கார்ந்து சாப்பிடுகிறான். ஆனால் பழக்க வழக்கத்தின்படி பார்த்தா எகிப்தியரும் எபிரேயரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. அது ஏன் எதுக்குன்னெலாம் இல்லை, அது அவங்களோட கல்ச்சர். எபிரேயர் பிடிங்கி தின்றுவாங்கன்னு இல்லை, ஒவ்வொருத்தரோட உணவு கலாச்சாரம் ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது. ஒன்று அஞ்சு பேரில் உள்ளே விட்டு சாப்பிடும், ஒன்று ஒன்று அஞ்சு பேரில் நக்கி நக்கி சாப்பிடும், இன்னும் ஒன்று சாப்பிட்றப்ப இறச்சி இறச்சி சாப்பிடும், ஒன்று சாப்பிட்றப்ப பேசிக்கிட்டே சாப்பிடும், ஒன்று சாப்பிடவே சாப்பிடாது, நம்மளையும் சாப்பிட விடாது. அந்த மாதிரி உணவு பழக்கன்றது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட். ஒன்று ஸ்பூனு ஸ்பூனு ஃபோர்க்கில் தான் சாப்பிடும், ஒன்று பீங்காந்தட்டில் தான் சாப்பிடும், ஒன்று வாழையில தான் சாப்பிடும், ஒன்று தையலில் தான் சாப்பிடும், ஒன்று மந்தாரையில் தான் சாப்பிடும், ஒன்று தட்டில் தான் சாப்பிடும், ஒன்று சாப்பிடவே சாப்பிடாது, நம்மளையும் சாப்பிட விடாது. சாப்பிட்றப்பெல்லாம் சொல்லியே இருக்கும் ரொம்ப தின்னாதேன்னு. இதெல்லாம் ஒவ்வொரு கலாச்சாரமும் ஒரு ஒரு மாதிரி. இது கலாச்சாரங்கள். ஆனால் இந்த அபிஷேகமானது யோசேப்பின் மீது அபிஷேகம் இதை உடச்சிச்சு. பார்வோனும் யோசேப்பு உட்காந்து சாப்பிட்றாங்க. அபிஷேக நுகத்தடிகளை முறிக்கிறது. அதாவது rich acceptance for the anointing. அந்த அந்த அபிஷேகம் வந்து அப்படி ஒரு கனம் பண்ணான் பார்வோன். அவன் கொம்புகள் உயர்த்தப்படுகிறது, அவன் தேசத்தை கர்த்தர் உயர்த்துக்கிறான், எல்லைகளை உயர்த்துக்கிறான். தேவன் அறியாத மனுஷன். இதுங்க எல்லாம் அப்படி தேவனோடு குடும்பம் நடத்திருந்துங்க. சொந்த வீட்டார் ஒரு தீர்க்கதரிசி சொந்த இனத்திலையும் சொந்த தேசம் சொந்த வீட்லேயும் கனவீனப்படுவானே இல்லாமல் வேற எங்கேயும் இல்லை. அந்நிய ஜனங்களை உயர்த்துவாங்கன்னு வசனம் சொல்லுது, ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் உயர்த்தப்பட்டவனும் ஏற்றுக்கொண்டவனுடைய வாழ்க்கையின் தரத்தை பார்த்தீங்கன்னாக்கா, பார்வோன் தேவனுக்கு தூரமானவன், எகிப்து முழுக்க முழுக்க அடிமைத்தனம். அது எகிப்தினுடைய சிஸ்டம் என்ன, ஒர்க் சிஸ்டம் எல்லாம் நான் போதிச்சிருக்கேன். எகிப்தின் ஆவி என்ன எல்லாம் யூடியூப்பில் இருக்கு, போய் பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு டஃப் மைண்டடு அந்த அபிஷேகத்துக்கு அப்படியே தன்னை அடக்கி அடங்கி சேவிக்கிறான். இவனை உயர்த்துகிறான், இவனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறான், இவனை ஒரு ஒரு விஷயமா இவனை ஒரு பெரிய ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறான். அபிஷேகம் பட்ட மனுஷன், தேவனை அறியாத மனுஷன். நம்ம சவுல் ராஜா அபிஷேகத்தினால வந்த தாவீதை வாழவே விடல. இதெல்லாம் தேவனுடைய வீட்டார்.
என்ன செய்யறதுனே தெரிலல்ல சில சமயத்தில். ஆனால் அது பொருளாதாரம் அங்கே ஏறிச்சு. அங்கே ஏறினதுக்கான ரகசியம் சொல்கிறேன். அதனால தான் சொன்னேன், ஆவிக்குரிய வாழ்க்கை வேறு, பொருளாதார வாழ்க்கை வேறு. ஆனால் பொருளாதார வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஆவிக்குரிய சத்தியங்கள் இல்லாமல் பொருளாதாரம் ஏறாது. எவனாக இருந்தாலும் சரி, இதுதான் சத்தியம். தேவனை அறியணும். நீ ஞானஸ்தானம் எடு, எடுத்தாச்சு, திருவிருந்து கொடுத்தாச்சு, அபிஷேகம் பெற்றாச்சு, இன்னும் அவன் போ போராட்டம் தீரல. ஏன்? திட்டாதவெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு போயிடுவான். இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணி ஆத்துமாவை கூட்டின்னு வந்தான். அது ஆத்துமாவாக கன்வெர்ட் பண்ணுறான் இவன். அது ஆத்துமாவே மாறல, அது வேற மாதிரி இருக்காது. இங்கே பார்வோனுக்கு பரிசுத்தாவி கனப்படுத்துகிறார். மகிமை கர்த்தருக்கு. பரிசுத்தாவை கனப்படுத்துகிற எல்லா ராஜனுடைய கொம்புகளும் உயர்த்தப்படுகிறது. நெபுகாத்நேசர் தாழ்த்தப்பட்டதுன்னு உண்மை, அப்புறம் உயர்த்தப்பட்டார். தேவன் நோக்கி ஸ்தோத்திரம் செய்தார். தள்ளப்பட்டதா காணப்பட்டது தான் நமக்கு தெரியும். அப்புறம் உயர்த்தப்பட்டார். இழந்ததெல்லாம் ரெண்டு மடங்கு கர்த்தர் கொடுக்கிறார். தேவன் அறியாத ஜனம் அபிஷேகத்தை உயர்த்துகிறதுக்கு தான் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தினுடைய ரகசியம். உங்களுடைய வறுமைக்கு போவதுக்கான காரணமும் இதுதான். அதுக்கு தான் ஊழியக்காரை பழிக்காதீங்க, ஊழியக்காரை இதை பேசாதீங்க, அது பேசாதீங்கன்றது. அது மோசே குறித்து பேசுறதுனால தான் மீரியாம் குஷ்டரோகம் வந்ததுனால வந்து எல்லாரும் அதை பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு விமர்சனமே வேறு மாதிரி வந்து திசை திருப்பப்பட்டு அப்புறம் பொருளாதாரத்தை மேற்கோள் காட்டி அவங்க இப்படி வாழ்கிறாங்க, இவங்க இப்படி வாழ்கிறாங்க, நீங்கள்லாம் கொடுக்கறதுனால தான் அப்படி போகிறாங்கன்றது எப்படியெல்லாம் திசை திருப்பது பாருங்க பிசாசு ஜனங்கள் மூலியமாகவே. அது கேட்கறதுக்கும் கரெக்டாகவே இருக்கும். வசனத்துக்கு எதிராக கே பேசுகிற பேச்சு அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும், ரொம்ப இனிமையாக கேட்பாங்க. அதுக்கு கமெண்ட்டில் ஒருத்தன் போடுவான், ஐயோ நேற்று தான் ஐநூறுரூவா நான் தசமாக அனுப்பலாம்னு நினச்சேன், நல்ல வேளை உன் செய்தியை பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு. இது ஐநூறுரூபா ஆயிரரூபான்றது இல்லை, சொல்ல எந்த அளவுக்கு பாதிக்கு பாதிப்பை உண்டு பண்ணுது பாருங்கள். இப்படி இருந்தால் எப்படி தேவ ஊழியம் செய்யறதுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். அழைச்சர் உண்மையில் அவர் நடத்தின்னு போவார். பாதிக்கப்பட்ட ஜனங்க தட்டு பிச்சை, தானியங்கள் உண்டா, ஏ எகிப்துக்கு போங்கடா தானியங்கள் உண்டான்னு போய் பாருங்கடா. போய் பார்த்தா யோசேப்பு இருக்கார். உயர்த்தப்பட்டது. இன்னைக்கு அதிகம் என்ன நடந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும். வறுமைக்குரிய காரணம் என்ன? ஒரு மனுஷன் தேவனை அறியாத மனுஷன், அவன் அபிஷேகத்தை கனம் பண்ணுறான், அபிஷேகம் பண்ணப்பட்டவனே கனம் பண்ணுறான், அவனுக்கு கொடுக்குறான், பதவியை கொடுக்குறான், பட்டத்தை கொடுக்குறான், பணத்தை கொடுக்குறான், எல்லாத்தையும் கொடுக்குறான், உரிமை கொடுக்குறான், எல்லா அதிகாரத்தையும் கொடுக்குறான். கொம்புகள் உயர்த்தப்படுகிறது. எகிப்து எல்லாருக்கும் தெரிய வருகிற ஒரு பண்ணை வீடாக மாறுகிறது. எங்கே இருக்கணும் எகிப்தில் வந்து தானியம் கொள்கிற அளவுக்கு உயர்த்தப்படுகிறது. ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட உயர்த்தா கொம்புகள் உயர்த்தப்படுகிறது, குடும்பம் காக்கப்படுகிறது, குடும்பம் பெரிய கலங்கரை விளக்காக காணப்படுகிறது.
இது பாதி கிணறு தாண்டின உடனே அபிஷேகம் பண்ண உடனே டாட்டா காமிச்சிரும். அப்புறம் எங்கேருந்து உயர்த்தப்படுறது? வெளியே தோட்டத்தில் வந்து ஈன்னு சிரிச்சுன்னு இருப்பான், சிரிச்சுன்னு இருப்பாங்க, நல்லா முகஸ்துதியோடு நல்லா பேசுவாங்க. உள்ளே எங்கேயோ உடஞ்சிடுச்சு அது. அதுக்கப்புறம் பார்த்தா பழைய ரோபம், பழைய ரோ ரூபம் வந்துடும். எதில் அவன் அடிமைத்தனத்தில் இருந்தானோ அந்த ரூபம் வந்துடும். இது மிரட்டெல்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு வழிமுறை இருக்குதுன்றதுக்கு தான் நான் சொல்ல வரேன். பார்வோன் பழைய வாழ்க்கை எனக்கு அந்த மாதிரி எல்லாம் தெரியவே தெரியாது. அந்த மாதிரி ஒரு தேவனுடைய ஆவி பெற்ற ஒரு மனுஷர்கள் இருப்பார்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்செல்லாம் மந்திரவாதி. ஆனால் இந்த மனுஷன் இடத்துல பரிசுத்தம் இருக்கிறது. இந்த மனுஷன் இவனை போல ஒரு தேவாவி பெற்றவன் யாரும் இல்லை. இவன் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, இவன் இங்கே இருக்கணும், யாரை எங்கே வைக்கணும்னு தெரிஞ்சது. பார்வோன் பார்வோன் தான் ஐயா. அது தேவனை அறிகிறானோ இல்லையோ, நான் யோசேப்பை அறிந்தேன். யோசேப்பை அறியறதே தேவனை அறிந்த மாதிரி தான். அவனுடைய ஞானத்தில் சொல்கிறேன், அவனுடைய பாஷையில் சொல்கிறேன். இங்கே அபிஷேகம் பண்ணப்பட்டவன் லோல் படுறது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மட்டும் இல்லை, தேவ சபையிலையோ விசுவாசிகள் மத்தியில் மட்டும் இல்லை. சவுல் ராஜா யார்? அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். தாவீது யார்? அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். யோகோ யாக்கோபு யார்? அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். யோசேப்பு யார்? அபிஷேகம். ஏன் அது லைக் போல்ஸ் ரிப்பல்ஸ்னா விஷயம் இருக்குது. அவன் பேய் பிடிச்சவன், இவன் வேற மாதிரி ஆவிக்குரிய நோய் பிடிச்சவன். யாக்கோப் தேவநேசம் இருந்தது. யாக்கோபை சிநேகித்த ஏசா வெறுத்தேன். ஏசாவது கொஞ்சம் நல்லா வசதியாக இருந்தான். ஏதோமியர்ன்ற வம்சம் அது வேற. வருமானம் புறஜாதிக்கிட்டே நல்லா இருக்குது, தேவஜனட்ட குறைவாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அந்த டெக்னிக் தெரியும், சம்பாதிக்கிற டெக்னிக் இல்லை, ஒருத்தரை கனப்படுத்துகிற டெக்னிக் தெரியும். தேவனை நீங்கள் அறிந்தது போல் அறியாமல் இருக்கலாம். எத்தனையோ செல்வந்தர்கள், எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை அவர்கள் காண்கிற பொழுது அவர்கள் அதை கடைபிடிக்க பார்ப்பாங்க, அதை தக்க வைத்துக் கொள்ள பார்ப்பாங்க, அதை மகிமைப்படுத்த பார்ப்பாங்க. அபிஷேகத்தை உயர்த்தப்படுவாங்க, மேன்மேலும் பலப்படுவாங்க, கொம்புகள் உயர்த்தப்படும். இது பாதி வழியிலே இது தாராந்து போயிடும். இல்லைன்னா அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது மூலம் உன்னை விடுதலை பெற்றுட்டு அவனே கொலை வெட்டுறன் குத்துறன் சுற்றுவான் அந்த மனுஷன் சவுலு. இது கடிந்து கொள்ளுமா அபிஷேகத்திலிருந்து வர வார்த்தையை யாக்கோபு? நீ வேணான்னா ஆள் ரெடியாக இருக்கு. எப்படி தன் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனை எந்த நோக்கத்துக்காக அபிஷேகம் பண்ணினார் என்பதை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவர்.
கர்த்தருக்கு தெரியும் எந்த ஜனத்தில் நடத்த வேண்டும், எந்த ஜனத்தில் தம்முடைய அடியானை பயன்படுத்த வேண்டும் என்றால் கர்த்தருக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு தருணம் கொடுக்கிறார், அதை தக்க வைத்துக் கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் சுபிட்சத்தை பெறுங்க, சௌகரியத்தை பெறுங்க, ஆசீர்வாதத்தை பெறுங்க, சாட்சியாய் நில்லுங்க, ஆண்டவருக்கு பயந்து ஜீவியம் பண்ணுங்க. நான் இல்லாவிட்டால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் நல்லாவே இருக்கும் எல்லாம். நான் நினச்சாலும் இந்த தவறு, நீங்கள் நினச்சாலும் இந்த தவறு. நான் இல்லாவிட்டால்னா வேற ஒருத்தன் வர போகிறான். பொதுவான வார்த்தை இது. இப்போ நான் சொல்கிறேன், நான் இல்லாவிட்டால் வேற ஒருத்தன் வருவான். நீங்கள் சொன்னீங்கனாலும் அதே வார்த்தை தான். இது சபைக்காக சொல்லப்படுகிற சத்தியம் நினைக்காதீங்க, எல்லா இடத்துக்கும் போதும். சபை இதில் ஜெயிச்சிருக்குன்றது எனக்கு தெரியும். இந்த ஐஸ்வர்யத்தினுடைய ரகசியம் அபிஷேகம். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு கொடுக்கிற கனம் உண்மையான கனம். சும்மா பாசாங்க பண்ணுற மாதிரி சிரிச்சிட்டு நான் பிடிச்ச மொசலுக்கு மூணு கால்ன்றது, இருமாப்பா வைராக்கியமாக இருக்கிறது, இருதயத்தின் கதவுகளை அடைக்கிறது, இதெல்லாம் தெரியாமல் இருக்கும் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களுக்கு. அது உன்னுடைய முந்தின வலி வேத அந்த ரோகங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா, சொறி சரங்கு மாதிரிலாம், அது மறுபடியும் உனக்கு ஃபார்ம் ஆகும். அப்போ அவங்க முகம் நாடியை வச்சு சொல்லிடலாம், இது மறுபடியும் மாட்டிடுறான் எங்கேயோ. ஒன்றும் விருத்தி அடையலையே ஐயா. ஏன் விருத்தி அடையலை? பேய் பிசாசு பில்லி சூனியெல்லாம் தூக்கி போட்டுருங்க மனசை விட்டு. இங்கே சரி பண்ணல, இங்கே சரி பண்ணால் இங்கே சரியாகும். இதுதான் ரகசியம். காலத்துக்குமா பற்றாக்குறை இருக்கணும், காலத்துக்குமா பண கஷ்டம் இருக்கணும். அதெல்லாம் ஒரு நோய் குணமாகிற மாதிரி ஒரு டைமில் இருந்துச்சு பிசாசு கட்டு அதெல்லாம் உடச்சாச்சு. அதுலேருந்து எப்படி போனோம்? தசமாக கூட செலுத்த முடியாத சூழ்நிலை வந்துச்சு இல்லையா? சரி, தசம்பாகம் ஒரு நிவாரணம், அது செலுத்தினாலும் நம்மளுக்கு ஆசீர்வாதம். நம்மளுக்கு கையின் பிரயாசம் ஆசீர்வதிச்சாதான் தசமாமே வரும். இங்கே தான் இவ்வளோ போராட்டம் இருக்குது குடும்பத்தில், குடும்பத்தில் மனசில் எங்கே போனாலும் பிரச்சனை. யாக்கோபுக்கு சொன்ன தசம் கொடுக்கல. இது பழைய ஏற்பாடு சத்தியம், புதிய ஏற்பாடு சத்தியம்னா அது நீங்களாச்சு கர்த்தராச்சு. நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன் சொல்கிறேன். இதெல்லாம் தெரிந்து செய்கிறார்களா தெரியாது செய்கிறார்களா என்று நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் தெளிவோடு இருங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட பார்வோன் உயர்த்தப்பட்டான், தேசம் உயர்த்தப்பட்டது. எங்கே இருக்கணும் எகிப்தை தேடி வர ஆரம்பிச்சிட்டான் தானியத்துக்கு. எகிப்து அவ்வளோ பெரிய ச செழிப்பான பட்டணம் என்ப என்ற ஒரு நிலைக்கு வந்தது காரணம் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுடைய வார்த்தையை கனப்படுத்தினான். ஏழு ஆண்டுகள் பஞ்சகாலம் வரப்போகிறது, நான் இந்த மாதிரி எவ்வளோ பேரை பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்காது போடாண்டு போகுற அப்படின்னு சொல்லாமல் அது அப்படியே விசுவாசித்து அதுக்கேற்ற ரெமெடிஸ் நடந்தது, மெஷர்ஸ் எடுத்தான். அதுக்கேற்ற என்ன செய்யணுமோ அதை செஞ்சான். சொல்கிற பேச்சை கேட்டான். என் சத்தத்துக்கு செவி கொடு, என் சத்தத்துக்கு செவி கொடு கர்த்தர் அங்கலாய்க்கிறாரு. விசுவாசி கடிந்து கொள்ளுதல்.
நீ எப்போதாடா உருப்பட போறேன்ற அளவுக்கு ஆகிடும். இது அவ்வளோ முரட்டாத்தனம் விசுவாசிகளுக்கு. ஆனால் அவிசுவாசி அவன் சொன்னதை கேட்டான், கடிந்து கொள்ளதெல்லாம் இல்லை, செவி சாய்த்தான், கனப்படுத்தினான். அவன் நாட்டை மட்டும் காத்துக்கொள்ளலை, யோசேப்புக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரத்தையும் கொடுக்க வேண்டிய பதவியும் கொடுக்க வேண்டிய எல்லா ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து அவனை கனப்படுத்தினான். யோசேப்பு அப்படி ஒரு அபிஷேகம். அபிஷேகம் என்னமோ இருக்கப்பட்டவங்க நல்லா இருக்கு, வர்றவங்க அதை தக்க வைத்துக் கொள்றதுல தான் அவங்கவுங்க ஆசீர்வாதம் பெறுது இருக்கு. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? சபையார் என்று பற்றாக்குறையிலிருந்து ஒவ்வொரு வாரமும் பொருளாதாரத்தை குறித்து நான் பேச கர்த்தர் இப்போ கொஞ்ச நாளாக நடத்தி கொண்டு வர்றார். இதனுடைய பொருள் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நிரம்பி வழிய போகிறது. இந்த சத்தியம் காலம் முழுவதும் இருக்கும். வர பொருளாதாரம் அழிந்தால் கூட சரி, புது பொருளாதாரம் வரும். ஆனால் இந்த சத்தியம் அழியாமல் பார்த்துக்கொள்ளணும். ஆத்மாவில் கர்த்தருடைய கிருபையினால் இது ரெக்கார்ட் பண்ண கர்த்தர் கிருபை செய்வார். போட்டு கேளுங்க. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். சொன்னதை சொன்ன ஆசீர்வதியும் பலப்படுத்தும் கிருபைக்குள்ளே முன்னத்துக்கும். இனி ஒரு பொழுதும் ஆண்டவரை அபிஷேகம் பண்ணப்பட்ட தூஷிக்காத ஒரு இருதயத்தையும் அவளை கனவீனப்படுத்தாமல் அவளை கனப்படுத்த கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்ய கர்த்தர் தாமே கண்களை திறப்பீராக, இருதயத்தை திறப்பீராக. சபையார் ரத்த கோட்டைகளை ஒப்புக் கொடுக்கிற ஊடகத்தில் பயணப்படுகிற ஒவ்வொரு சகோதர சகோதரன் கேட்கிற ஒவ்வொரு மீது உம்முடைய பரிசுத்தம் இறங்குவீராக. அற்புதங்களை செய்யும். வீட்டில் வறுமை, அடைமானத்தில் இருக்கிற பத்திரங்கள், ஆண்டவரே வந்து சேர வேண்டிய பணங்கள், திறக்கப்பட வேண்டிய கதவுகள், ஜீவ ஊற்றுகள் எல்லாம் திறக்கப்படுவதால் இந்த சத்தியத்தை அறிகிற விடுதலை உண்டாகட்டும். இயேசு தெளிக்கிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் மூளை நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தரை சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த அநேகம் நம் அனைவரோடு கூட சதா காலம் சகல பரிசுத்தவான்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.